அப்போ இந்த 2025 ஏதாவது பெரிய விஷயங்கள் ஏதாவது நடக்க காத்திருக்குதா அப்படின்னா நிச்சயமாக ஒரு சலசலப்பு உலக அரங்கில் இல்லை உலகம் முழுக்க நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆசிய பகுதிகளில், குறிப்பாக இந்தியா மாதிரி பெரிய நாடுகளில் எக்கனாமிக்கலாக நான் சொல்கிறது ஒரு லாக் வர வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் அதை எதிர்பாருங்க, வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இங்கே திருச்செந்தூர்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குதே சார் அப்படின்னா கொஞ்சம் அங்கேயும் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. மக்கள் தன்னோட மனநிலையை கொஞ்சம் மாற்றிக்கணும். என்ன விஷயத்துக்காக நம்ம அந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த விஷயத்தை மட்டும் அங்கே போய் பண்ணிட்டு வர்றது சிறப்பு. எப்பயுமே இயற்கை ஒரு இடத்துல ஓவர்லோடு ஆகும்போது, ஒரு பக்கமாக ஒரு தட்டு சாயும் போது நமக்கு அலர்ட் கொடுக்கும், இந்த பக்கம் ரொம்ப வெயிட் கூடுது அப்படின்ட்டு. ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்றதுக்காக மொத்தத்துக்கு இன்றைக்கி எல்லாருமே அந்த கோயிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எப்படி நம்ம உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதே மாதிரி தான் இந்த வெளி இதில் இருக்க பஞ்சபூதத்துக்கும். அது நல்லா இருக்கிற வரைக்கும், பஞ்சபூதங்கள் சரியாக இருக்கிற வரைக்கும் உலகத்தோட எல்லாமே அமைதியாக சரிவர இயங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம எதையாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது திருப்பி ரியாக்ட் பண்ண தான் செய்யும். Sree Mahas Infinity சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer former numerologist doctor Mahas Raja. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு சமீபத்தில் ஒரு பேச்சு பொருளாகவே இருக்குது இந்த விஷயம். நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி வேற கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, அங்கங்கே ஒரு நியூஸ் வருதே சார், ஒரு ஹாட் நியூஸாக வந்துக்கிட்டே இருக்கே இயற்கை சம்மந்தமாக, குறிப்பாக இந்த கடற்கரை ஓரமாக ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள். உதாரணமாக சொல்லணும்னா, அந்த மெக்சிகோ கடற்கரை ஓரமாக சில அரிய வகை மீன்கள், அதாவது ரொம்ப ஆழ்கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் கரை ஒதுங்குறதா அங்கே வந்து உணர்றாங்க. அந்த மாதிரி மீன்கள் நிறைய, அந்த மாதிரி மீன்களை மேல் தட்டில், அதாவது மேலே நீங்கள் கடற்கரையில் மேல் தட்டில் வந்து பார்க்க முடியாது, அது ரொம்ப ஆழ்கடலில் இருக்கும் போல இருக்குது. அதெல்லாம் கரை ஒதுங்குது. குறிப்பாக திமிங்கலங்கள், இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம் பொல்யூஷன், அதுக்கு ஏகப்பட்ட ரீசன்ஸ் சொல்கிறாங்க திமிங்கலம் கரை ஒதுங்கிறதுக்கு காரணம். அது ரொம்ப நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் சமீபத்தில் இது ஒரு பேச்சு பொருளாகவே மாறிடுச்சு. அவ்வளோ எதுக்கு நம்ம இங்கே தமிழ்நாட்டில் புனிதமான தலமான திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பாருங்கள், அடிக்கடி கடல் உள்வாங்கிறதா சொல்கிறாங்க. நியூஸ்லலாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அப்போ உலகம் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரப்போகுதா, இல்லை ஏதாவது ஒரு பேர் ஆபத்தை ஏற்படுத்த போகுதா? ஆளுக்காளுக்கு ஒரு ஒரு இடத்துல ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜோதிட ரீதியாக இது என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் இதை நீங்கள் ஒரு கொஞ்சம் என்னென்ன கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. முதல்ல இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, காலமாற்றம். இந்த காலச்சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிற மாதிரி இது நம்ம தான் பஞ்சபூதம், பஞ்சபூதம் தான் நம்ம. இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குது. நம்ம எப்படி நம்ம உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதே மாதிரி தான் இந்த வெளி இதில் இருக்க பஞ்சபூதத்துக்கும். அது நல்லா இருக்கிற வரைக்கும், பஞ்சபூதங்கள் சரியாக இருக்கிற வரைக்கும் உலகத்தோட எல்லாமே அமைதியாக சரிவர இயங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம எதையாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது திருப்பி ரியாக்ட் பண்ண தான் செய்யும். எல்லா ஒரு செயலுக்கும் ஒரு எதிர் செயல் நிச்சயமாக உண்டு, எதிர்வினை கண்டிப்பாக உண்டு. அந்த கோட்பாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன டேமேஜ் இந்த இயற்கைக்கு கொடுத்துருக்கோமோ அதை திருப்பி நம்ம பக்கம் அதை கொடுக்காம அந்த இயற்கை போகாது. அப்போ அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம பெரிய லெவலில் இந்த பூமியை பொல்யூட் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். காலமாற்றம்னு சொல்லலாம் இதை. அந்த சக்கரத்துக்கு ஏற்ற மாதிரி இது நம்மளை எந்த லெவலுக்கு நமக்கு டெக்னாலஜி வளருதோ ஒரு பக்கம் நம்ம அழிவு நோக்கியும் போய்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, உடனே நாளைக்கே உலகம் அழிஞ்சிருமா சார்? ஏதோ இந்த சினிமா படங்கள்லாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்தது, அது ஒரு பேச்சு பொருளாகவே இருந்தது ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி. இந்த 2012ன்னு ஒரு ஆண்டை குறிப்பிட்டு சொல்லி அது ஒரு பெரிய பேச்சு பொருளாக இருந்தது. கடைசியில் அதெல்லாம் ஒன்றும் அந்த படத்தில் காட்டினது போகலாம் ஒன்றும் உலகம் வந்து உடனே முடிவுக்கு வரல. அது அப்படி முடிவுக்கு வர போகிறதும் இல்லை. அதை அப்படியெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். இது பல பரிணாமங்களை கடந்து இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது அப்படியே இப்போ சமீபத்தில் நடந்த இன்னொரு இன்சிடென்ட்டோடையும் நான் இதை லிங்க் பண்ண விரும்புகிறேன். திருவண்ணாமலை அப்படிங்கிற ஒரு புனிதமான ஒரு ஸ்தலத்தில் அந்த மலையில் ஒரு பெரிய மண் சரிவு ஏற்பட்டுச்சு. இது வரைக்கும் யாரும் கேள்விப்படாத ஒரு விஷயம், எங்கேயும் எந்த ஒரு குறிப்பேட்லேயும் இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு குறிப்பு இல்லாத ஒரு விஷயம் இப்போ தான் நடந்திருக்கு. இந்த ஜென்ரேஷன் தான் அதை கண்கொண்டு பார்த்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன அறிவுறுத்துது, என்ன சொல்ல வருது? இது தெய்வீகமாக பார்க்கணுமா, ஆன்மீகமாக பார்க்கணுமா, அல்லது இதை ஒரு சயின்ஸ் படி பார்க்கணுமா அப்படின்னா, முதல்ல நம்ம வாழ்கிற இந்த பூமி தான் பெரிய வீடு. இந்த வீடை ஒழுங்காக பார்த்துக்கணும். நம்ம வீட்டை நம்ம சரியாக பார்த்துக்கிட்டோம், கரெக்டாக பெயிண்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இதான உண்மை. நம்ம அதை குப்பை மாதிரி போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு சுவாச கோளாறு வர்றதோ இல்லை மற்ற ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பூமிங்கிற பெரிய வீடை நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போ நம்ம வந்தாச்சு. தேவையான அளவுக்கு ஓசோனில் நம்ம ஓட்டை போட்டுட்டோம், ஏகப்பட்ட கடல் தண்ணியில் நம்ம வந்து கழிவுகளை கலந்துட்டோம். இதெல்லாம் மனிதர்கள் மேலே உள்ள குற்றச்சாட்டு. அப்போ ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர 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 நம்ம இந்த இயற்கையை பாதுகாக்கிற விஷயத்தை நம்ம எங்கேயோ மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கு ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னா, காலசக்கரம் தான். தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்காக ஒரு இடம், அந்த இடத்துக்கு ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்காக நிச்சயமாக இயற்கை திருப்பி தன்னை அந்த இடத்த புதுப்பிச்சுக்கும், எல்லா வேலையும் செய்யும். அதனால தான் கடல் தண்ணி திடீர்னு உள்வாங்கிறது, திருப்பி ஊருக்குள்ளே தண்ணி வர்றது, ஒரு சுனாமியாகவோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இயற்கை சீற்றங்கள் வர்றதுக்கான அறிகுறி இதுதான். இது ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னாலும் அதான் உண்மை. அப்போ இந்த 2025 ஏதாவது பெரிய விஷயங்கள் ஏதாவது நடக்க காத்திருக்குதா அப்படின்னா நிச்சயமாக ஒரு சலசலப்பு உலக அரங்கில் இல்லை உலகம் முழுக்க நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த அமெரிக்காவோட பார்டர்ஸில், மெக்சிகோ பார்டர்ஸில் நிச்சயமாக ஒரு பெரிய சலனம் இல்லை சலசலப்பு ஏற்பட போகுதுங்கிறத நீங்கள் இந்த வருஷம் உறுதியாக எதிர்பார்க்கலாம். மிட் பகுதியில் இது வெறும் அங்கே மட்டும்தான் இதோட அறிகுறி காட்டுமா சார், மற்ற இடங்கள்லாம் இருக்காதா அப்படின்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் நிச்சயமாக இன்னொரு பகுதிகள்லையும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்டு வேறு ஒரு இடங்கள்லையும் எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று ரிலேட்டட் தானே. அந்த பிளேட்ஸு, உள்ளே இருக்க டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று ரிலேட்டட் தானே. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம என்ன ஒரு ஹை டைமில் நம்ம இருக்கோம் அப்படின்னா மனிதர்களாகப்பட்ட நம்ம எல்லாருக்குமே தான் இது பொருந்தும். இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு உங்கள் டெக்னாலஜியும் உங்கள் எனர்ஜி, உங்களோட மைண்டு, மணி, எனர்ஜி எல்லாத்தையும் அதுக்கு பயன்படுத்த பழகுங்க, அதுக்கு பயன்படுத்துங்க. அப்படின்னா என்ன, கடலில் சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய நவீன இயந்திரங்களை கொண்டு வரலாம், இன்னும் என்ன செய்யலாம், ஆயில் ஸ்பில்லிங்கை எப்படி தவிர்க்கலாம், நிறைய டிரான்ஸ்போர்ட் நடக்குது கடல் மார்க்கமாக, ஸோ அதெல்லாம் என்ன செய்யலாம். இதெல்லாம் வந்து தானாக எந்த விஷயமும் நடக்காது. நம்ம முயற்சி பண்ணி நம்ம பண்ண டேமேஜை நம்மளே ரிவர்ஸ் பண்ணிக்கிறது தான் சரியாக இருக்கும். நம்ம ஒரு புது கார் தயாரிக்கிற பண்ணுற முயற்சியில் நம்ம இதையும் கொஞ்சம் செய்யலாம். இங்கேருந்து நம்ம செவ்வாய் கிரகத்துக்கோ மற்ற வேற்று கிரகத்துக்கு ராக்கெட்ஸ் பண்ணுறது, சேட்டலைட்ஸ் பண்ணுறதில் காட்டுற மும்முரத்தை முதல்ல நம்ம வீடு, இந்த பூமி தான் நம்மளோட வீடு, இந்த கடலை சுத்திகரிப்பு பண்ணுறது, இடங்களில் நடக்கிற விஷயங்களை கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணுறது, நம்மளோட வளங்களை நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கிறது. அப்போது நம்மளோட டெக்னாலஜி இதுக்கு கொஞ்சம் செலவை பண்ண நம்ம அதுக்கு கொஞ்சம் முற்படணும். இது நாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயம். எல்லா நாடுகளுமே இந்த முயற்சிகளை செய்யலாம். ஏன்னா ஒரு நாடு பாதிக்கப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக அதோட எஃபெக்ட் இன்னொரு நாட்டுக்கு வராமல் போகாது. எங்கேயோ யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க, நமக்கு இன்றைக்கி வேணால் சரியாக இருக்கலாம், நாளைக்கு அந்த பாதிப்பு நமக்கும் வராதுங்கிறது எந்த நிச்சயமும் இல்லை. அப்போது இதுதான் இதோட ஹை டைம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இது ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க மக்கள் அப்படின்னா, இது ஏற்கனவே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான் கரையோரமாக இதே மாதிரி சில மீன்கள்லாம் கொஞ்சம் கரை ஒதுங்கின உடனே அதிலிருந்து கொஞ்ச நாள்லேயே வந்து சுனாமி அந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு அங்கே ஏற்படுத்திருச்சு, நிலநடுக்கம், சுனாமி அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு அறிகுறி தான். அப்போ இங்கே திருச்செந்தூர்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குதே சார் அப்படின்னா கொஞ்சம் அங்கேயும் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. மக்கள் தன்னோட மனநிலையை கொஞ்சம் மாற்றிக்கணும். என்ன விஷயத்துக்காக நம்ம அந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த விஷயத்தை மட்டும் அங்கே போய் பண்ணிட்டு வர்றது சிறப்பு. எப்பயுமே இயற்கை ஒரு இடத்துல ஓவர்லோடு ஆகும்போது, ஒரு பக்கமாக ஒரு தட்டு சாயும் போது நமக்கு அலர்ட் கொடுக்கும், இந்த பக்கம் ரொம்ப வெயிட் கூடுது அப்படின்ட்டு. ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்றதுக்காக மொத்தத்துக்கு இன்றைக்கி எல்லாருமே அந்த கோயிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க, இந்த ராகுகேது தோஷம் எப்படி சார் அது அவங்கள மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னு. ஒரு ராகுகேது தோஷம் உள்ள ஒரு நபர் எதிர்த்தாப்புல வர்றாங்க அப்படின்னா நம்ம அவரை பார்க்குறோம். ஒரு நாளைக்கு எவ்வளவோ ராகுகேது தோஷம் இருக்கிற நபர்களை நம்ம பார்க்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த தோஷத்தோட தாக்கம் நிச்சயமாக நம்ம மேலேயும் விழுகுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் நமக்கு இருந்தால் மட்டும்தான் ஒரு தோஷம் பேசுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம மக்கள் நிறைய பேரை பார்க்குறோம் இல்லையா, அதில் எத்தனை பேருக்கு ராகுகேது தோஷம் இருக்கும், எத்தனை பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், அந்தந்த தோஷங்கள் இருக்கும் இல்லையா. அந்த பார்வையில் நம்ம பார்க்கும் போது நிச்சயமாக அதோட தாக்கம் நம்மளை தட்டி பார்க்காம போகாது. அதே தான் ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம், இந்த மாதிரி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நல்லா கவனிங்க, திருச்செந்தூரில் அதிக மாற்றம் நடக்குது, அடுத்து திருவண்ணாமலையில் ஒரு மாற்றம் நடந்துருச்சு ஏற்கனவே. அப்படின்னா என்ன அப்படின்னா, தேவையில்லாத அந்த இடத்த போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோமோ, வழிபாடுங்கிற பேரில் போயிட்டு நம்ம ஒரு அமைதியாக இருக்கிற ஒரு சூழலை போய் அந்த இயற்கையை போய் நம்ம டச் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறோமோ அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் நன்மை நடக்கணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்போம் நிச்சயமாக. ஆனால் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாலே ஏதோ படையெடுக்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட இப்போ மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிறோம், எல்லாரும் திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னா மீனராசியில் ஒரு 1 கோடி பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர் சேர்ந்து போய் படையெடுத்தால் அந்த கோயில் தாங்குமா? இதை நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இதுக்கெல்லாம் வழி என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம எல்லாத்தையும் பாதுகாக்கணும். அப்போ எல்லோரும் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதா சார்னா, நிச்சயமாக எல்லோரும் போகலாம், எல்லாருக்கும் பொதுவானதான் கோவில். நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணிவிட்டு செய்கிறது நல்லது. ஒரே நேரத்தில் போய் லாக் பண்ணாமல் ஒரு தடவை நம்ம போயிட்டு வந்துட்டோமா, மீதி அந்த வருஷம் முழுக்க நம்ம வீட்லேயே எப்படி வந்து நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த அடுத்த முறைக்கு போகிறது சிறப்பு. அப்போது நமக்கு கிடைச்சிருக்க இந்த கிஃப்டை நம்ம சரிவர பயன்படுத்திக்கணும். அப்போ எல்லா இடமும் அப்படி தான். இது ஒரு அலர்ட் மெசேஜ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இயற்கையை பாதுகாப்பு பண்ண வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து ஒரு நியூஸ் ஒரு ஒரு கருப்பொருளாக மாறிக்கிட்டே வருது. ரொம்ப பயந்துக்க வேண்டாம். அதை பார்த்துட்டு இந்த வருஷம் நிச்சயமாக ஒரு சலனம் இல்லை சலசலப்பு நிச்சயமாக உறுதியாக இருக்க போகுது. இது வெறும் அவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, மற்றவங்களுக்கு இது வேறு மாதிரி ஒரு பாதிப்பையும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குது. ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஒரு லாக் அல்லது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை சில நாடுகள் சந்தித்து திருப்பி அதுலேருந்து வெளியில் வரப்போகுது. அது ஒரு போர் காரணமாக இருக்கலாம். மூன்றாம் உலக போர், மூன்றாம் உலக போர்னு எல்லோரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான அறிகுறிகள் லைட்டாக அங்கங்கே தென்பட ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். அதன் மூலமாக ஏதாவது ஒரு பொருளாதார சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரமே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஆசிய பகுதிகளில், குறிப்பாக இந்தியா மாதிரி பெரிய நாடுகளில் எக்கனாமிக்கலாக நான் சொல்கிறது, ஒரு லாக் வர வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் அதை எதிர்பாருங்க, வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த வருஷம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், உங்களோட மற்ற பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பலப்படுத்திக்கங்க, கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப கேஷுவலாக இருந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு பக்கம் அந்த மாதிரி இயற்கை அது மாதிரி கொடுக்குதுன்னா, இன்னொரு பக்கம் கொரோனாவெல்லாம் யாரும் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கல, அந்த எக்கனாமியை தான் இது கை வச்சது கரெக்டாக. நோய்ங்கிறத தாண்டி எல்லாரோட வாழ்வாதாரத்தை கை வச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கலாம் இந்த வருஷம். ஸோ அந்த விதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி ரொம்ப பார்த்து அப்படியே பயந்துக்கிட்டு நாளைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு இப்படி ஆயிருமோங்கிறத வாழ்கிறத விட இன்றைக்கி சரியாக வாழ நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நம்ம கடந்து போக நமக்கு அந்த தைரியமும் உத்வேகமும் கிடச்சிரும். இது ரொம்ப ஒரு பேச்சு பொருளாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இதை பற்றி எடுத்து பேசலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. சரி, இதை பற்றி நம்ம கண்டிப்பாக நம்மளோட கருத்து என்னவோ அதை மட்டும் நம்ம இதில் பதிவு பண்ணிடுவோம் அப்படின்ட்டு உண்மையிலே இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு அவங்க நாலேஜுக்கு வராமல் கூட இருக்கலாம். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி பார்த்துட்டு ரொம்ப பயந்துக்க வேண்டாம். நம்ம எப்படி நம்மளை சரி செஞ்சுக்கலாம், நம்ம சுற்றத்தை எப்படி சரி செஞ்சுக்கலாம், நம்மளை மாதிரி இன்னொரு 10 பேரை சேர்ந்து எப்படி சரி பண்ணலாம், அதுக்கப்புறம் ஒரு ஊர் நல்லா இருந்ததுன்னா ஒரு நாடும் சரியாக இருக்க தான் போகுது. எல்லா நாடுகளும் நல்லா இருக்குது அப்படின்னா நாளைக்கு இந்த உலகமே ஒரு சுபிட்சமான உலகமாக மாறணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கனவும். அப்படியே நடக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.